Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. காலை வேளையில தேவரீர் எங்களை எழுப்பி உம்முடைய பிரசன்னத்திலே அமர பண்ணி இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. உம்மை பாடவும் உம்மை துதிக்கவும் உம்மை ஆராதிக்கவும் உம்முடைய வசனத்தை கேட்கவும் நீங்க ஏற்படுத்தி இருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஜெபத்திற்கு தகுதியாக தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. குற்றங்களை மன்னித்து குறைகளை தள்ளி பாவங்களை கழுவி ஆண்டவரே அப்பா இந்த வேளையில் எங்களை பரிசுத்தமாக்குகிறதுனால நன்றி ஆண்டவரே. பாடுகிற பாடல், ஏறெடுக்கிற ஜெபம், வாசிக்கிற வாசகம், இருதயத்தின் தியானம், ஜெபத்தின் வேளை, ஜெபிக்கிற இடம், ஜெபத்திலே பயன்படுத்தப்படுகிற பொருட்கள் தேவரீர் பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா பரிசுத்தப்பட்ட நாங்களும் இடமும் ஆண்டவரே உம்முடைய வல்ல பிரசன்னத்திற்காய் நிற்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே உண்டாயிருந்ததுமான பிரசன்னம் ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே. மேகஸ்தம்பமாய் காணப்பட்டதும் அக்னி தூணாய் உண்டாயிருந்ததுமான பிரசன்னம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிறதும் மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிறதுமான அப்பா உம்முடைய பிரசன்னத்தினாலே அப்பா நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்னத்திலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு, உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவு, சரீரத்திலே பலன், எலும்பிலே உரத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். மனதில மகிழ்வு, வீட்டிலே நிறைவு, எஸ் லார்ட். வேலையில மகிழ்ச்சி, வெளியில மேன்மை, குடும்பத்திலே சமாதானம் என தேவரீர் திரும்புகிற பக்கமெல்லாம் நன்மைகளை கட்டளையிட்டு இருக்கிறதுனால அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ராஜாவே ஸ்தோத்திரம். நன்றி ராஜாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் லார்ட், புகழ்கிறோம் உம்மையே பாட்டு பாடி ஆண்டவரே. புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. ஆமென். எஸ் லார்ட். கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா, கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா, விண்ணப்பம் கேட்டீரையா, விடுதலை தந்தீரையா. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. ஆமென் ஆண்டவரே. கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா, விண்ணப்பம் கேட்டீரையா, விடுதலை தந்தீரையா. ஆமென் ஆண்டவரே. எஸ் ஆமென். எங்களுடைய கண்ணீர் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய துருத்தியில் இருக்கிறது. எஸ் லார்ட், உம்முடைய துருத்தியில் இருக்கிறது ஆண்டவரே. ஓ, தலையணையிலே வடிக்கிற கண்ணீர் ஆண்டவரே, தனிமையிலே வடிக்கிற கண்ணீர் ஆண்டவரே, இருதயத்திலே வடிக்கிற கண்ணீர் ஆண்டவரே, எல்லாம் உமக்கு வெளிச்சமாய் இருக்கிறது ஆண்டவரே. இயலாமை நிமித்தமாய் வருகிற கண்ணீர் ஆண்டவரே, தோற்று போகிறதுனாலே வருகிற கண்ணீர் ஆண்டவரே. எஸ் ஆமென். மன உளைச்சலுக்கு உள்ளாகுகிறதுனாலே வருகிற கண்ணீர் ஆண்டவரே, எல்லாவற்றையும் நீங்க பார்க்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு ஒன்றும் மறைவாய் இருக்கிறதில்லை ஆண்டவரே. எல்லா காரியங்களையும் நீர் கேட்டு இந்த வேளையில விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை கேட்டு விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை கேட்டு விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி அப்பா. நீர் எங்களை கேட்டு விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா, விண்ணப்பம் கேட்டீரையா, விடுதலை தந்தீரையா. ஆமென் ஆண்டவரே. எஸ், விடுதலை நீங்க தந்து விட்டீங்க ராஜா. எஸ், நீங்க விடுதலை தந்திருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. எத்தனை எல்கையில் எங்களுக்கு விடுதலை உண்டாயிருக்கிறது. நன்றி ஆண்டவரே. எஸ், ஆமென். நன்றி ஆண்டவரே. விடுதலை பண்ணி இருக்கிற எல்லா இடங்களிலும் நன்றி ஆண்டவரே. ஓ, வீட்டிலே விடுதலை ஆண்டவரே, வெளியில விடுதலை ஆண்டவரே, வேலையில விடுதலையாய் ஜெயமெடுக்கிறோம். நன்றி ஆண்டவரே. எல்லா எல்கையிலும் நீர் எங்களை விடுதலையாய் இருக்க பண்ணி இருக்கிறீங்களே. நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம், சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிற விடுதலை ஆண்டவரே. ஓ, அந்த சுயாதீனம் ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அதனாலே புகழ்கின்றேன் பாட்டு பாடி, புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றேன் பாட்டு பாடி, புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி ஐயா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. நன்றி ஐயா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, mighty Master. Yes, mighty Master. Yes, mighty Master. Yes, mighty Master. ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றேன் பாட்டு பாடி, புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. Yes, mighty Master. Yes, mighty Master. Glory to you, Lord. Amen ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, Holy Lord. Yes, Holy Master. Yes, Holy Master.
A reading from the book of Prophet Jeremiah, chapter twenty-three, verses eleven to twelve. Both prophet and priest are ungodly. Even in my house I have found their wickedness, says the Lord. Therefore their way shall be to them like a slippery path in the darkness, in which they shall be driven and fall. For I'll bring disaster upon them in the year of their punishment, says the Lord. இறைவாக்கினர், குருக்கள் ஆகிய இரு சாரரும் இறையுணர்வு அற்றவர்கள். என் இல்லத்தில் அவர்களின் தீச்செயல்களை நான் கண்டுள்ளேன் என்கிறார் ஆண்டவர். எனவே அவர்கள் பாதை வழுக்கிவிடக்கூடியது. இருளில் அவர்கள் தள்ளப்பட்டு தடுக்கி விழுவர். அவர்கள் தண்டிக்கப்படும் ஆண்டில் அவர்கள் மேல் தீமை வரச் செய்வேன் என்கிறார் ஆண்டவர். Holy Lord, we pray for the prophets and priests and pastors who are ungodly, Master. They have been wicked even in your own house. Great Holy Father, you are most merciful, you are most gracious. Lord, give them a chance to repent, Lord. Abba Father, punish them not for their sins. We pray for them that they may escape your wrath, Lord. Yes, mighty Master, that they may do what is holy unto thy sight, and they will not undergo the year of punishment. As we pray for the prophets, priests, and pastors, we pray for ourselves as a prophet, as a priest, as a pastor, as a prophet of proclaiming the word of God over our situations and our people, as a priest finding a way for the people and ourselves to the Lord, and as a pastor leading ourselves and our situations and our people into thy mighty presence. Lord, definitely there are ways there are we have gone wicked in your own house. Your own house is our own body. Yes, Lord, we have been found wicked. Pardon us for those moments, Lord.
Clean us, purify us, give us a contrite, holy heart, that we escape your punishment and make our life as holy and as pure according to thy sight. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. இறைவாக்கினர்களுக்காக, குருக்களுக்காக, மேய்ப்பர்களுக்காக இந்த காலை வேளையில ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் வாழ்க்கையில உமக்கு எதிராய் செய்த எல்லா பாவமான காரியங்களுக்கும் தேவரீர் மன்னிப்பு அருள்வீராக ஆண்டவரே. இயலாமையிலும் அறியாமையிலும் தெரியாமலும் செய்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே, தேவரீர் இந்த காலை வேளையில மன்னி மன்னித்து ஆண்டவரே, தண்டனையின் வருடத்திற்கு நீர் அவர்களை தப்புவிக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. தண்டனைக்கு தப்பித்து மனமாற்றமுடையவர்களாய் தேவரீர் உமக்கு உகந்த ஊழியம் செய்கிறவர்களாய் நீர் அவர்களை மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களில் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, இறைவாக்கினராய் நாங்கள் இருக்கிற இடங்கள், குருக்களாய் நாங்கள் இருக்கிற இடங்கள், மேய்ப்பர்களாய் நாங்கள் இருக்கிற இடங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை எங்களுடைய வாழ்விலும் எங்களை அடுத்திருக்கிறவருடைய வாழ்க்கையிலும் நாங்கள் பிரகடனப்படுத்துவதனாலே நாங்கள் இறைவாக்கினர்களாகிறோம் ஆண்டவரே. எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் தேவனுடைய சமூகத்திலே கூட்டி சேர்க்கிறதுனால ஆண்டவரே நாங்கள் மேய்ப்பர்களாகிறோம் ஆண்டவரே. எஸ், எங்களுடைய எங்களுடைய ஜனங்களுக்காக ஆண்டவரே நாங்கள் பலிகளை ஏற்கிற பொழுது குருக்களாகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த பரிசுத்தமான வாழ்விலே ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தில் உமக்கு எதிராய் பாவம் செய்திருக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்தமாய் வாழ தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. உமக்கு பரிசுத்தமாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, உமக்கு பரிசுத்தமாய் எங்களை மாற்றுங்க. உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தானமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்துல தந்து செபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்பா, நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய இல்லங்களிலே ஆண்டவர், உம்முடைய இல்லங்களிலே ஆண்டவரே தீச்செயல் செய்யாதபடிக்கு நன்மையான செயல்களை செய்கிற பாக்கியத்தை அப்பா நீர் எங்களுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவர் எங்களுடைய பெற்றோர்களை, உடன் பிறந்தார்களை, அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களை ஆண்டவரே உம்முடைய தீச்செயலுக்கு விலக்கி ஆண்டவரே பரிசுத்தத்திலே நடக்கிற கிருபையை தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு உடன் பிறந்தவர்கள் அவர்களுக்கு உண்டாயிருக்கிற சந்ததியாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுதலை பண்ணுவீராக ஆண்டவரே. ராஜா நீர் ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணி ஆண்டவரே, தீச்செயலிலிருந்து விடுதலை பண்ணி ஆண்டவரே, அவர்களை தீமையின் வழியிலிருந்து கடத்தி ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திலே நீர் கொண்டு சேர்க்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஓ சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வழிகாட்டுகிற குழுமம், பக்த சபைகள் உம்மை காணவும் ஆராதிக்கவும் விடுதலை வரவும் வருகிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. தீச்செயல்களிலிருந்து காத்து ஆண்டவரே பரிசுத்தத்தினாலே ஒவ்வொருவரையும் நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் தங்கியிருக்கிற தேசம் எங்களுடைய சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், நாங்கள் பிறந்த மண் ஆண்டவரே, இந்நிலங்களையும் தேசங்களையும் ஆளுகை செய்கிறவர்கள், அங்கே குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அத்தனை பேரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணுவீராக. பரிசுத்தத்திற்கு ஏறாய் நடத்துங்க ஆண்டவரே. தீச்செயலில் இருந்து அவர்களை விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓ பிள்ளைகள் படிக்கிற வகுப்பறை, தங்கியிருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, கூட படிக்கிற பிள்ளைகள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள், காவலாய் ஏற்படுத்தப்பட்டவர்கள் அனைவரையும் அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓ எல்லா இடங்களிலும் ஆண்டவரே தீச்செயல் மாறி ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தத்திற்கு ஏற்ற காரியம் நடைபெறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் தங்களுடைய இல்லத்திலும் உம்முடைய இல்லத்திலும் தீய காரியங்கள் செய்யாதபடிக்கு தேவரீர் தடை பண்ணி காத்து கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களோடு முட்டும் அடக்கி நிற்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. ஓ தீச்செயல் அகன்ற வாழ்க்கை ஆண்டவரே, தேவரீருக்கு உகந்த பரிசுத்த வாழ்க்கையினாலே தேவரீர் எங்களை முற்றிலுமாய் நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அப்பா, நீங்க இப்படி செய்து விட்டதுனால நன்றி அப்பா. மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சுகவீனமாய் கிடக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளையில நீங்க சுகத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களிடத்திலே வேலை செய்கிற மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே தேவரீர் பரிசுத்தப்படுத்தி நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, அடைபட்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். கடன் பாரத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்குவீராக. உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தினாலே பிள்ளைகளை நிறைத்து காத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆற்றல் பிள்ளைகளிடத்தில விளங்குவதாக, உம்முடைய கிருபை பிள்ளைகளிடத்தில விளங்குவதாக ஆண்டவரே. ஓ தீய ஆவி அவர்களிடத்திலிருந்து விலகி ஆண்டவரே பரிசுத்தத்திற்கு நேராய் நீர் ஒவ்வொருவரையும் நடத்தி செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படியே செய்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கைவிடப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அனாதைகள், பெற்றோர்கள், ஆமென் ஆண்டவரே, வாழ்க்கையின் துணைகள் எல்லாம் கைவிட்டு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்குவீராக அப்பா. உம்முடைய பிரசன்னத்தினாலே நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க எப்படி நிறைத்து ஆண்டவரே ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே உமக்குரியவர்களாய் தேவரீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லோ மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நிம்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், வளமையின் நாளாய், வளமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய். அப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் மனரம்யத்தோடு காணப்பட்டு ஆண்டவரே ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிறதுக்கான அந்த மேன்மையுள்ள கிருபை தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.